வணக்கம் சகோ. நம்ம இப்போ பார்க்க போகிறதுன்னா, எனக்கு பர்த்டேக்கு ரெண்டு gift வந்துச்சு. நான் வந்து ஒரு வீடியோவில் என் நண்பன் வாங்கி தந்த ட்ரெஸ்ஸு, அது என்ன நான் போடவே இல்லை. அது என்னென்னா இதான். இருங்க, பிடிக்க ஆள் இல்லை. அதுக்கு ஒன்று ஒரு ஆயுதம். சட்டை பார்த்துக்கிட்டிங்களா? இதான் சட்டை கலர் நல்லா இருக்கா? ஆமாம். இந்த பேண்டு எப்படி நல்லா இருக்கா? இது என் நண்பன் வாங்கி தந்தது. இதுக்கு மேலே ஒன்று இருக்குது, இருங்க வரேன். இப்போது என்னோட இன்னொரு நண்பன், இப்போ இருங்க வர ஒரு நிமிஷம். இப்போ இதை பிரிக்கிறோம். ஆல்ரெடி பிரிச்சுட்டேன், இருந்தாலும் சரிவா. நமக்கு ஒரு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக அவன்கிட்ட சொல்லுவேன் என் நண்பன்கிட்ட, ஏன்னா எனக்கு ஒரு செல்ஃபி ஸ்டிக்கு வேணும், செல்ஃபி ஸ்டிக்கு வேணும்னு சொல்லுவேன். என்னடா நீ வந்து gift எடுக்க முன்னாடியே இது பண்ணிட்டேன்னு நீங்கள் சொல்லுவீங்க. இருந்தாலும் நான் விட்றதா இல்லை. நான் வந்துட்டேன் பாருங்க செல்ஃபி ஸ்டிக்கு. ஏம்மா இதை பிடிக்கிறி,
ஏட்டா
இதை பிடி, பிடி பிடி.
எப்படியா பிடிக்கணும்?
ஆ அதுக்கு மறைச்சிட்டியா? சூப்பர். வச்சுக்க. ஆ இப்போ என்னென்னா இதை நம்ம இப்போ பிரித்து பார்க்க போகிறோம். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன். என்ன பாருங்க, யார் இருக்கான்னு பாருங்க, யாரோ உள்ளே இருக்காங்க. ஆ ஓகே ஓகே. இதை அவன் வாங்கி தந்துட்டு அவனே பிரித்து பார்த்துட்டான், அது வேறு விஷயம். செல்ஃபி ஸ்டிக்கு பார்த்துக்கிடுங்க.
ஓ, இந்த செல்லை வச்சது.
அடுத்தர ஆமாம், யா இவ்வளோ லென்த்துக்கு இருக்குது பார்த்துட்டிங்களா? என்ன நம்ம செல்ஃபி எடுக்கலாம். இந்த கேமரா இப்போ இதில் மாட்ட போகிறேன், ஒரு நிமிஷம். இப்போ அந்த ஸ்டாண்டில் தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கோம், சரிங்களா? ஸ்டாண்ட் ஆச்சு. இப்போ இன்னொன்று டன் மைக். நம்ம ரொம்ப பெருசாலாம் நம்ம நண்பன் நமக்கு எடுத்தல, சிம்பிள் ரேட்டு தான். ஆனால் அவன் எடுத்தது தான் முக்கியம், சரிங்களா? அவன் அந்த விலைக்கு எடுத்திருந்தான், இந்த விலைக்கு எடுத்திருந்தான், அது முக்கியம் இல்லை. எடுத்திருந்தான்ல, எனக்கு பிடிக்குன்னு தெரிஞ்சு எடுத்திருந்தான் பார்த்தீங்களா? என்ன gift இதான் முக்கியம். இது வரைக்கும் என் வாழ்க்கையில் எந்த கிஃப்ட்டுமே வந்ததில்லை.
முதல் தடவை வந்துருக்குது gift. என் நண்பன் எனக்கு எடுத்து வந்திருக்கான். இதோ ஒன்று காட்டுறேன், இருங்க பாருங்க. இதான் கிட்டு எப்படி இருக்கு. முதல்ல இவனை எடுப்போம். இதை எடுத்து கண்ணா உன் செல்ல எடுத்துருவா. கண்ணா உன் செல்ல லைட்டாக எடு.
ஆ, அதே கொஞ்சம் சும்மா இருப்பாளே.
சரி, இப்போ நம்ம வேறு செல்லை கேட்டாச்சுன்னா தர மாட்டேன்றானுங்க. ஆ நம்ம இந்த செல்லை லைட்டாக மாட்டி எப்படி செக் பண்ணி. ஓகே, நம்ம வீடியோ சொரு வழியாச்சு. சொருனதுக்கப்புறம் இதை எடுத்து கேட்கிறதா பூங்காட்டு கேக்குதா? ஓகேவா? இதான் இதான் நம்ம வாங்கின gift. இதுக்கு பிறகு இருங்க, இதுக்கு பிறகு என்ன விஷயம்னா, நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் அப்படின்ட்டு இருக்க வேண்டியதான். எப்படி கேக்கு எதிராக்குமா? இது இப்படி கொடுத்துருக்காங்க. ஆ இப்போ கரெக்டாக இருக்கா? நம்ம தான் நம்ம தான். ம் அதாவது சகோஸ், வாழ்க்கையில் என்னத்தை கொண்டுட்டு போக போகிறோம் என்னத்தை கொண்டுட்டு போக போகிறோம்னு சொல்லுவாங்க. நல்ல நினைவுகளை கொண்டுட்டு போகலாம், சந்தோஷத்தை கொண்டுட்டு போகலாம். பணம் இருந்துச்சா இருந்தால் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாச்சுன்னா, ஒரு வேளை மிதமான பணம் இருந்துச்சுன்னா கிடைக்கும். ஆனால் என்னை மாதிரி எதுவுமே இல்லாதவனுக்கு சந்தோஷத்தையும் கொண்டு போக முடியாது, ஒன்றத்தையும் ஒன்றத்தையும் கொண்டு போக முடியாது. கஷ்டத்தை மட்டும் பார்த்துட்டு ரெண்டாவது அங்கேருந்து மேலேருந்து வருத்தப்படுறது அந்த இது இல்லாமல் நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் சேர்த்து வச்சாச்சு, என்ன நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கு. கூட வெளியே பார்ப்போம். எம்மோ எம்மோ இருக்கியா? இருங்க, எங்கள் அம்மைக்கு ஒரு மைக்கை கொடுத்துருவோமா கையில்? எங்கள் அம்மா
போ
எங்கள் அம்மா ரெண்டு வட்டம் இருந்துச்சா? நம்ம
போல
பேசுமா,
போல, எனக்கு பேச தெரியாது. மெடவில
சும்மா பேசுமா. உனக்கு எப்படி இருக்கு, சந்தோஷமா இருக்கா எப்படி இருக்குன்னு கேட்கலாம். சொல்லுமா,
எனக்கு சந்தோஷமா இருக்கு போ.
சந்தோஷமா இருக்கியா? என்னம்மா இப்போ ஒழுங்கா வீடியோ வருவியா? வீடியோ
நான் வர மாட்டேன்.
என்ன அப்படியா? நீ பேசு, என்ன சொல்லணுமோ யாருக்கு என்ன சொல்லணுமோ சொல்லு.
ஆ.
ஆனால் உன்னா வேலைக்கு போகாதுன்னு சொல்லாத. எங்கள் அம்மா பர்த்டேக்கு விஷ் பண்ணல. பேசு, வாய்க்கிட்ட வச்சுக்க.
என்ன பேசுறது சும்மா.
சரி, இந்த ரெண்டு இந்த வழி ஆஃப் பண்ணிடுவோம். டீ டீ டேங். ஓகே, சரி சகோஸ், சந்தோஷம் தானே அவங்களுக்கு? என்ன அருமை சகோஸ், சந்தோஷம் தானே? சந்தோஷம் தான் நினைக்கிறேன். என்ன தொடர்ந்து குட்டி குட்டி வீடியோ போடட்டுமா? அதே மாதிரி என்னோடய யூடியூப் சேனலில் பெரிய வீடியோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் எடுத்து பேசுகிறேன். அது Kksmv zoon அப்படின்ற ஒரு சேனல். அப்புறம் சகோ விளாக்ஸ், சகோ விளாக்ஸில் போடுறது ஃபேஸ்புக்கில் போடுறதும் ஒரே மாதிரி இருக்கும். ஒரு சில கண்டென்ட் அதில் போடுவேன், ஒரு சில கண்டென்ட்டு இதில் போடுவேன் அப்படின்னு இருக்கும். ஏன்னா ஓரளவுக்கு எல்லா கண்டென்ட்டும் போடுற மாதிரி பார்க்குறேன். ஏன்னா நெட்டு ஒன்லி ஒன் டேக்கு டூ ஜிபி தான், சரிங்களா? அந்த அளவுக்கு என்னால் மு முயன்ற அளவுக்கு ரொம்ப ஆனால் எடிட் ஒன்றும் பண்ணவே மாட்டேன். நான் வாழ்க்கையில் எடிட்டு முந்தி பண்ணுவேன், இப்போ நான் எடிட் பண்ணுறதே இல்லைன்னா பாருங்களேன். ஆமாம், சும்மா எடுக்கிறது போடுறது அவ்வளோதான். ஏன்னா எடிட்டிங் பண்ணி போட்டாலும் ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, எடிட் பண்ணாமல் போட்டாலும் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. அதனால் எப்படி போட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். சரி சகோஸ், எனக்கு வாழ்த்து சொல்லி சொல்லி அத்தனை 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 நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி பாராட்டி விடை பெற்றுக் கொள்கிறேன். எல்லோரும் நல்லா இருங்க, நானும் நல்லா இருக்கேன், சரிங்களா? ஓகே, எல்லாம் உள்ள இறைவனிடம் வேண்டிக்கொள்கிறேன். ஓகே, முடிச்சிருமா? இதில் ஒரு பட்டன் இருப்பானே, இங்கே வரேன். செல்ஃபி ஸ்டிக்கில் நமக்கு கட் பண்ணுற சிஸ்டம் இருக்குது. இருங்க வரேன். இது ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிட்டு ஒரு நிமிஷம். ப்ளூடூத்து.